இந்து எழுச்சி முன்னணியின் 8ஆம் ஆண்டு பாரத மாதா தேர் பவனி சிறப்பாக நடைபெற்றது. இந்த பாரத மாதா தேர் பவனி நிகழ்ச்சிக்கு இந்து எழுச்சி முன்னணியின் தேனி நகர தலைவர் செல்வபாண்டி தலைமை வகிக்க நகர அமைப்பாளர் முத்துராஜ் முன்னிலை வகிக்க வேதபுரி ஸ்ரீ சித்வானந்த ஆசிரம சுவாமி ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தா ஆசியுடன் வழங்க மாவட்ட பொதுச் செயலாளர் மாய லோகநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பாரத மாதா தேர் பவனியானது அல்லிநகரம் சாலை பிள்ளையார் கோவிலில் துவங்கி மதுரை சாலை பங்களாமேட்டில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்து எழுச்சி முன்னணி நிறுவன தலைவர் பொன் ரவி, மாவட்ட தலைவர் ராமராஜ், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளர் கோவிந்தராஜ், மாவட்ட செயலாளர்கள் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்ற மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓம் ஆயுர்தேகி தனந்தேகி வித்யாந்தேகி மகேஸ்வரி சமஸ்தமாகிலம் தேகி தேகி மே பரமேஸ்வரி. இந்த நாமாவளி எல்லாரும்
இருக்கிறோம். அதோட இந்த வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தூங்கி எழுந்த உடனே சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தில் ஒன்று இருக்கு. நம்மளுடைய பண்பாட்டினுடைய பெருமை, நம்மளுடைய தேசத்தினுடைய பெருமை, நம்மளுடைய முன்னோர்கள் காத்து கொடுத்த வாழ்க்கை முறை, இதெல்லாம் நமக்கு தெரியும்.
சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி பராசக்தி மகாசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
காலையில் தூங்கி எழுந்த உடனே ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஸ்லோகம், குளிக்கிற போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். தேவியே, நான் தூங்கி எழுந்து உன்னை மிதித்து பலவிதமான காரியங்களை, என்னுடைய கடமைகளை செய்ய போகிறேன். அதற்காக நீ என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். தாங்கி உயர்ந்த பாவனை நம்மளுடைய பெரியோர்கள் கொடுத்திருக்கிறார்கள், நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சிந்தனை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லித்தரணும். இந்த இயற்கையை பாழ்படுத்தாமல், மாசுபடுத்தாமல், நல்ல விதமாக பாதுகாத்து நாம்.